அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்கு உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு இந்த முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், இது கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மீன ராசியில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவானோடு இணைகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு மிகவும் சிக்கனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகுவினுடைய சேர்க்கை சனிக்கு ஏற்படுவதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் குருவும் சப்தம ஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால மனதில் தவறான எண்ணங்களும் பழக்க வழக்கங்களும் கூடா நட்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இது மாதிரியான சகவாசங்கள் தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல் அமைதி நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையை இவை பாதிக்கும் என்பதை துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சிகளை தூண்டும் சுக்கிரனுடைய வீடாகும். பிறருடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறைவும் கருத்து வேற்றுமையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. பிறரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாங்க. நண்பர்களுக்கு உதவி செய்ய ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த ஒரு முயற்சிகளிலும் ஈடுபடாமல் பொறுமை நிதானம் மிக மிக நல்லது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் அல்லது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பின தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகுவும் இணைவதால அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. சக ஊழியர்களிடம் நிர்வாகத்தினரை பற்றி தவறாக பேச வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு நல்லதுங்க. தேவையில்லாமல் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் உங்களுடைய குடும்ப விஷயத்தையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உங்களுடைய பணிகள் உண்டு என்று இதர விஷயங்களிலிருந்து விலகி இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்காமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசியினர் தங்களுடைய பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கிரக நிலைகளின்படி நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கு. உற்பத்தியை அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை திடீரென்று உயர்வதால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் தேவையான பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்வது நல்லதுதாங்க. அதே போல வாங்கி வைத்து பிறகு நஷ்டம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு பார்த்து கொள்வதும் உங்கள் கையில தாங்க இருக்கு. வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி துறையினரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய சரக்குகளுக்கு முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகள் அனுப்புவதை மேற்கொள்ளுங்க. அப்படி முன்பணம் வாங்காமல் சரக்குகள் அனுப்பும் போது உங்களுக்கு பணம் திரும்ப வருவதற்கான காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் வருமானம் நீடிக்குங்க. இருந்தாலும் பற்றாக்குறையும் சற்று கடினமாகவே இருக்கும் என்பதால் கூடுமானவரைக்கு திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய செல்வாக்கிற்கு பங்கம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து, இருப்பினும் பேச்சிலும் பேட்டிகளிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல மனதை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணி நெருக்கடி கவலை அளிக்குங்க. பிற மாணவர்களின் பிரச்சனைகள்ல உங்களை ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் அதிகமாக இருக்கக்கூடுங்க. விளைச்சல் திருப்தி தரும். சந்தையில் உங்களுடைய விளைபொருட்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் கூட பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை ஏற்படுவதால குழந்தைகளுடைய பராமரிப்பில் கவனமாக இருப்பது அவசியங்க. எந்த பாடங்களை குழந்தைகள் புரிந்து கொள்ள கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை புரியும்படியாக விளக்கி சொல்ல வேண்டியது அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் குழந்தைகளை குறை சொல்ல வேண்டாங்க. பொறுமை மிக மிக அவசியங்க. குடும்ப நிர்வாகத்திலும் கவனம் நிதானம் வேண்டுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக்கோங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல துலாம் ராசிநேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோருடன் அளவோடு பழகுவது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து, அதே போல திருமண முயற்சிகளையும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஐந்து சாத உருண்டைகள்ல சிறிது பருப்பு நெய் சேர்த்து காகத்திற்கு வைத்து வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.